அப்ப சமூகத்தில் எப்பவுமே இந்த தெரியுங்கிற மனநிலைமையில இருக்கிறவங்களுக்கு கற்றுக்கொள்ள முடியாது. அவர் வெறுமையாக்குறார், ஒண்ணுமே இல்லை, வெறுமையாக்கி. அதான் அந்த நுகத்தை ஏற்றுக்கொள்ளாம கற்றுக்கொள்ள முடியாது. நாங்க படிக்காத சுவிசேஷமா, நாங்க பைபிள் எத்தனை தடவை படிச்சிருக்கோம் தெரியுமா? உண்மையில் அவங்க சரியா இயேசு அறிந்து கொண்டார்களா என்பது தெரியல. அதுதான் சொன்னேன் அல்லவா, கமாலியேல் பாதத்துக்கு கீழிருந்து படித்து வளர்ந்தவன் கேட்கிறான், நீ யார் என்று. இன்னைக்கு நான் இயேசு யார் என்று கேட்கிறேன் என்றால் நான் இன்னும் கற்றுக்கொள்ளவில்லை என்று தானே அர்த்தம். அவன் எல்லாவற்றையும் நஷ்டம் என்று குப்பை என்று எண்ணுகிறான். எதற்காக எண்ணுகிறான்? ஒன்னே ஒண்ணு, அவரை அறிகிற அறிவின் மேன்மைக்காக. இத்தனை மேன்மையை நீங்க பாக்குறீங்க, எனக்கு இயேசுவை தெரியல, அதனால இதெல்லாம் எனக்கு குப்பை. வெறுமையாக்கி பவுல் தன்னை வெறுமையாக்குனாங்க. சாதாரணமான தன்னை பாருங்கள், ஒரு இடத்துல பவுலை வச்சு கொண்டாடுறாங்க இல்ல, பவுல பர்னபாவை அப்படி தெய்வங்களுக்கு. உடனே பவுல் என்ன செய்கிறார் தான், வஸ்திரத்தை கிழிச்சு காட்டுற. வஸ்திரத்தை கிழிச்சதும் என்னதான் தெரிஞ்சிருக்கும்? பலவீனமான சரீரம் தானே தெரிஞ்சிருக்கும். பவுல் கிறிஸ்துவை காண்பிக்கிறான். இவங்க பவுலை அப்படி பார்க்க ஆரம்பிச்சதும் பவுல் வஸ்திரத்தை கிழிச்சு காட்டுற. ஏன்னா பாத்தியா என் கையை பாரு, தூக்க கூட முடியல. ஏமே தன் பலவீனத்தை காண்பிக்கிறான். எதற்காக? தன்னை ஒன்னா ஒண்ணு இல்லைன்னு சொல்றதுக்கு, என்கிட்ட ஒண்ணுமே இல்லைன்னு சொல்றதுக்கு வெறுமையாக்கி. மூன்றாவது பாருங்க, அடிமையின் ரூபம் எடுத்து. இந்த அடிமையின் ரூபம் எடுத்து என்பதை சரியா சொல்லணும்னா, ஒரு அடிமை எஜமான் சொல்றத கொஸ்டின் பண்ணக்கூடாது, அப்படியே ஏற்றுக்கொள்ளுகிற மனநிலைமை, இதுதான் அடிமையின் ரூபம். என் நுகத்தை ஏற்றுக்கொண்டு என்னிடத்திலே கற்றுக்கொள்ளுங்கள். அதன் அர்த்தம் என்ன? அவர் சொல்றது அப்படியே ஏற்றுக்கொண்டு. யோவான் ஆறு அறுபதுல அநேகர் என்ன சொன்னாங்க? இது கடினமான உபதேசம், யார் இதை கேட்பான் என்று சொல்லி ஆறு அறுபத்தி ஆறுல அநேகர் விலகி போயிட்டாங்க. ஆனா பனிரெண்டு பேர் அப்படியே இருக்கிறாங்க, கொஸ்டின் பண்ணாம அப்படியே இருக்கிறாங்க. ஹல்லேலூயா. ஆட்டி அவர் என்கிட்ட சொல்றாரு, நான் எந்த கேள்வியும் கேட்கக்கூடாது. நான்காவதாக கீழ்ப்படிந்து. ஏற்றுக்கொள்றது மாத்திரமல்ல, கீழ்ப்படிந்து. இதான் நுகத்தை ஏற்றுக்கொள்ளுகிறோம், கீழ்ப்படியணும். ஓகே, ஏ போய் அந்த கழுதை அவிழ்த்துட்டு வாங்க. எதுக்காண்டவரை கழுதையெல்லாம் கேட்குறீங்க? கொஸ்டின் உடனே ஓகே. ஏ பந்திக்கு வீட்டை ஆயத்தம் பண்ணுங்க, நீ.